www.vidataltivu.com சார்பாக ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியில் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு போட்டியிட்டு வெற்றியீட்டிய அப்துல் ஹமீத் sanoos அவர்களிடம் தற்பொழுது எங்களுடைய இணையதளம் சார்பாக பேட்டியை நாங்கள் முன்வைக்கின்றோம். அந்த வகையிலே உங்களை பற்றி சில விடயங்களை எமது வாசகர்களுக்கு கூற வேண்டும்.
நான் வந்து 1972ஆம் ஆண்டு vidataltivuல பிறந்து எனது ஆரம்ப கல்வி vidataltivu அலிகார் மகாவித்தியாலயத்தில் எனது ஆரம்ப கல்வியை தொடங்கினேன். அதன் பிறகு ஓஎல் வரை படித்துவிட்டு 90ஆம் ஆண்டு இடம்பெயர்வுக்கு பிறகு எனது ஏழை சாயரா நேஷனல் கல்லூரியில் முடித்தேன். இதன் பிறகு எனது டிப்ளோமாக்காக நான் ரஷ்யா சென்றேன். அதன் பிறகு யூகேயில் எனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு 90ஆம் இதற்கு இந்த காலப்பகுதியில் 90ஆம் ஆண்டு எனக்கு அரசியலில் இருந்த ஒரு ஈடுபாடு காரணமாக முஸ்லிம் காங்கிரசின் மறைந்த தலைவர் அஸ்ரப் அவர்களுடன் இணைந்து அந்த காலத்தில் நான் சிறு சிறு வேலைகள் செய்த சிறு சேவைகளும் செய்துள்ளேன். பிற்பகுதியில் நான் லண்டனில் எனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு 2004இல் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போட்டியிட்டு தோல்வியை தழுவினேன். அதன் பிறகு தற்போது நடந்த உள்ளூராட்சி சபையில் அதே கட்சியில் எமது தலைவர் ரிசாத் பதுர்தீன் ஊடாக பிரதிநிதித்துவத்தை பெற்று இதில் நான் வெற்றி ஈட்டியுள்ளது யாவரும் அறிந்த உண்மை.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் மறைந்த தலைவர் MSM Ashraf அவர்களூடாக அரசியல் பணியில் ஈடுபட்ட நீங்கள் தற்பொழுது ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி ஊடாக அரசியலில் ஈடுபடுகின்ற, எதற்காக நீங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணிக்கு மாறினீர்கள் என்பதை கூற முடியும்?
ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பொறுத்தவரையில் மறைந்த மர்ஹூம் அஸ்ரப் அவர்களின் தலைமைத்துவம் பிறகு எந்த ஒரு முன்னெடுப்பான ஒரு தேசிய கொள்கையிலேயோ அல்லது இடம்பெயர்ந்த முஸ்லிம்களுக்கான ஒரு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களோ முஸ்லீம் காங்கிரஸில் இல்லை என்பது எனது கருத்தாகும். அதன் பிறகு வந்த எனது வன்னிக்கான தலைவர் தற்போதைய அகில மக்கள் காங்கிரஸ் ரிசாத் பதுருதீன் அவர்கள் ஒரு சரியான தலைமைத்துவத்தின் சரியான வழிநடத்தலிலும் இருந்ததன் அதன் ஊடாகவும் மற்றும் அவருடைய சேவைகள் வந்து என்னை ஒரு கவர்ச்சிகரமாக ஈர்த்ததன் காரணமாகவும் நான் அவருடன் இணைய காரணமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கூட்டமைப்பு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு தீர்வினை தரக்கூடிய, அதாவது இனப்பிரச்சனை இருந்தாலும் சரி, முஸ்லிம்களுக்கான பிரச்சனை என்றாலும் சரி, இதன் மூடாக தீர்க்க முடியும் என்று அன்று நான் நம்பியதன் காரணமாகவும் இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கூட்டமைப்புடன் இணைவதற்கு காரணமாக அமைந்தது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
தற்பொழுது ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு நீங்கள் ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளீர்கள். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி மாந்தை மேற்கு பிரதேச சபையில் எதிர்க்கட்சியாக இருக்கின்றது. அந்த வகையில் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு நீங்கள் எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை மாந்தை மேற்கு பிரதேச சமூகத்திற்கு செய்ய போகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தற்பொழுது முன்வைக்குமாறு வேண்டுகிறோம்.
நிச்சயமாக எதிர்கட்சியாக இருந்தால் கூட இதன் பணி வந்து எதிர்கட்சி என்றாலும் நம்ம ஒரு ஆளும் கட்சியில் போட்டியிட்டு ஒரு ஆளும் கட்சியுடன் இணைந்த ஒரு எதிர்கட்சியாக உள்ளோம். அதாவது பிரதேச சபையில் தான் எதிர்கட்சியை தவிர நாம் ஆளும் கட்சியில் போட்டியிட்டவர்கள். அது மட்டுமல்லாது இன்றைய வன்னி பிரதேசத்தில் வன்னிக்கான அபிவிருத்தி குழு தலைவராக ரிசாத் பதுர்தீன் அவர்கள் இருப்பதன் காரணமாக மிகவும் இலகுவான முறையில் எமது தேவைகளை, எமது பிரதேசத்துக்கான தேவைகளை அவரிடமிருந்து பெற்று, அதாவது அவர்களின் ஊடாக பெற்று சேவை செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும் என்பது எங்களது கருத்து. மாந்தையின் அபிவிருத்தி, அதாவது மாந்தைக்கான அபிவிருத்தி அனைத்தும் தற்போது அவர்களின் ஊடாகவே வன்னி அபிவிருத்தி குழுவின் ஊடாகவே நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் இது எதிர்கட்சியில் இருப்பதனால் ஒரு பின்விளைவு ஒன்று ஏற்படும் என்பதை நாங்கள் கவலைப்படக்கூடிய விஷயம் அல்ல. நிச்சயமாக எதிர்கட்சியில் இருந்து கொண்டே எமது தேவைகளையும் எமது பிரதேசத்துக்கான அபிவிருத்திகளையும் செய்யலாம் என்பது எமது உறுதியான கருத்தாகும்.
தற்பொழுது ஆளும் கட்சியாக மாந்தை பிரதேசத்தில் தெரிவு செய்யப்பட்டுள்ள tamil கூட்டமைப்புடன் நீங்கள் ஏதாவது கோரிக்கைகளை அல்லது ஒரு ஒப்பந்தங்களை செய்துள்ளீர்களா?
இல்லை, இதுவரைக்கும் நாங்கள் அவ்வாறான ஒப்பந்தங்கள் எதுவுமே செய்யவும் இல்லை, செய்யக்கூடிய செய்ய வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை என்பது திட்ட தெளிவான ஒரு விடயம். காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்ம ஆளுங்கட்சியில் இருப்பதனால் ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டே எமது ஆளுங்கட்சியின் ஊடாக நான் எங்களது சேவைகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதனால் அவர்களுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் சில அபிவிருத்திகள் வரும்போது, சில தேவைகள் வரும்போது, பிரதேச சபை அங்கீகாரம் தேவைப்படும் நேரங்களில் அதற்கான சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை பற்றி நாங்கள் கட்சி தலைவர்களுடனும் பிரதிநிதிகளுடனும் கலந்து ஆலோசித்து நாம் அதற்கான முடிவுகளை எடுப்போம்.
90ஆம் ஆண்டு வடமாகாண முஸ்லிம்களின் வெளியேற்றத்தின் பின்பு, அதே போன்று மாந்தை மேற்கு பிரதேச முஸ்லிம்களின் வெளியேற்றத்தின் பின்பு அப்பிரதேசங்கள் மிகவும் அழிவடைந்த நிலையில் காணப்படுகிறது. இவ்வாறான அழிவடைந்த நிலையில் காணப்படும் அந்த இடங்களை, அந்த ஊர்களை, கிராமங்களை நீங்கள் எவ்வாறு அபிவிருத்தி அடைவதற்கான நடவடிக்கைகளை, திட்டங்களை வைத்துள்ளீர்கள் என்பதை கூற முடியுமா?
நிச்சயமாக இப்பொழுது அவ்வாறான பிரதேசங்கள், அவ்வாறு அழிவுற்ற பிரதேசங்களை நிவர்த்தி செய்வதற்கு வடக்கின் வசந்தம் இப்பொழுது பெரும் முனைப்புடன், பெரும் முன்னெடுப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றன. உதாரணமாக 90ஆம் ஆண்டு நாம் வந்த காலப்பகுதியில் ஊர்கள், எமது ஊர்கள் vidataltivu, பெரியமடு போன்ற manthai மேற்கு பிரதேசங்களில் கரண்ட் இல்லாத நிலைமை இருந்தது. இன்று அதற்கான ஏற்பாடுகள், அதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அழிவடைந்த வீடுகள், அழிவடைந்த காணிகளான விவசாய காணிகள் துப்புரவாக்கப்பட்டு, என்ட்ரிக் மூலமாக துப்புரவாக்கப்பட்டு அதற்கான வேலைகள், சிறுபோகங்கள், காலப்போகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மேலதிகமான கட்டடங்கள், மேலதிகமான வசதிகள் வந்து செய்யக்கூடிய ஏற்பாடுகள் நாங்கள் முன்வைத்துள்ளோம். இந்தியன் வீடுகள் வந்தால் முஸ்லிம்களுக்கும் பெரும்பான்மை கொடுப்பதற்கு எமது அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர் உறுதி கொண்டிருந்தார். vidataltivu பொறுத்தளவில் தற்போது இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குடிநீர் நிர்மாணிக்கப்பட்டு குழாய் கிணறுகளினூடாக தண்ணிகள் ஸ்டாக் பண்ணப்பட்டு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மற்றது 832 பாதைகள் புனரமைப்பு கொண்டிருக்கின்றன. இதன் மூலமாக எமது பிரதேசங்கள் இன்னும் கூடிய கதியில் இன்னும் ஒரு வருடங்களில் எமது பூர்ணமான ஒரு அபிவிருத்திக்கான பிரதேசமாக சென்றுவிடும். நாங்கள் இன்று கூட எமது அமைச்சருடன் கதைத்தோம். எமக்கான ஒரு ஏதாவது ஒரு அரச வங்கிகளை எமது ஊருக்கு கொண்டு போய் அதன் மூலமாக மக்களுடைய தேவைகள், அதாவது வங்கி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளும் இன்று மினிஸ்டரிடம் நாங்கள் கோரிக்கையை முன்வைத்தோம். அவரும் அதற்கு நல்ல ஒரு பதிலை தந்துள்ளார். எனவே வருங்காலங்களில் இது போன்ற அபிவிருத்திகளின் ஊடாக எமது பிரதேசங்களை மிக சரியான நேரங்களில் மிக சரியான முறைகளில் செய்வோம் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.